உத்ராபதீஸ்வரர் ஆலய சிறு தொண்ட நாயனார் அமுது படைகள் விழா வெகு நடைபெற்றது கடலூர் மாவட்டம் நெய்வேலி மந்தாரக்குப்பம் அருகே உள்ள வடக்கு சேப்பலா நத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உத்திராபதீஸ்வரர் ஆலய சிறு தொண்ட நாயனார் அமுது படைகள் விழா வெகு நடைபெற்றது சிவபெருமான் ஆகிய ஈஸ்வரனுக்கு படையலாக தாங்கள் பெற்ற ஒரே மகனான சீரழனை உணவாக அளித்த தம்பதியினருக்கு மீண்டும் சீரழனை உயிர்ப்பித்து தோற்றுவித்தார் சிவபெருமான் இதனை ஆண்டுதோறும் நினைவு கூறும் வகையில் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை அன்று வடக்கு சேப்லா நத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ உத்ரா ஆலயத்தில் சிறு தொண்டை நாயனார் அமுத படையின் விழாவை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு திருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது தொடர்ந்து ஐந்து நாள் நடைபெறும் விழாவின் நான்காம் நாளான இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகைகளால் செய்யப்பட்ட சீராளன் பொம்மை பல்லக்கில் ஊர்வலமாக கோவில் வளாகத்தில் இருந்து கொண்டு செல்லப்பட்டது பின்னர் வடக்கு சேம்பலா நத்தம் பகுதியில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை நோக்கி வந்தடைந்தது பின்னர் ஈஸ்வரனுக்கு சீராளியின் தலையை வெட்டி பாடைகள் இட்டதை நினைவு கூரும் வகையில் சிவச்சாரியர்கள் சீராளன் உருவம் பதித்த மூலிகைகளால் செய்யப்பட்ட சீராளனை தலையை வெட்டி படையலிட்டனர் பின்னர் மேலத்தாளம் வழங்க கோவில் வளாகத்தில் உள்ள உத்திராபதீஸ்வரருக்கு சிறப்பான தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அண்ணாபிஷேகம் மற்றும் மூலிகை உருண்டை இந்த நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு வழங்கப்பட்டது இதனை நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் முழக்கங்கள் இத்தவாறு தங்கள் மணி பிச்சையாக சிவச்சாரியார்களிடம் பெற்றுக் கொண்டனர் மேலும் கோவிலுக்கு வரும் மிகவும் பெற்ற கோவிலான அன்று வழங்கப்படும் மூலிகை பிரசாதத்தை உட்கொண்டால் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பிறப்பது மிகவும் சிறப்பு எனவும் இதற்கு நேர்த்தி கடனாக குழந்தை பிறந்தவுடன் தங்கள் கை குழந்தையுடன் கோவிலுக்கு வரும் தம்பதியினர் தங்களின் குழந்தையின் எடைக்கு நிகராக தங்கள் வேண்டிக் கொண்ட வேண்டுதலை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறோம் என்று தெரிவித்தனர் சீராளன் போல் அணிந்து கோவில் வளாகத்தில் பக்தர்கள் மத்தியில் காட்சிப்படுத்தினர் இந்நிகழ்வில் சுமார் ஐம்பது கிராமங்களை சேர்ந்த மக்கள் திரளாக கலந்து கொண்டனர் கடலூர் மாவட்டம் சேப்பலானத்தம் கிராமத்தில் வந்து உத்திராபதீஸ்வரர் கோயில் இது நூத்தி இருபத்தி நாலு வருஷமா இந்த ஸ்தலம் உள்ளது அது இந்த கோவில் என்ன பிரசித்தம்னா குழந்தை பாக்கியம் தான் பிரதி பிரசித்தம் அது சீராளன் அமுது படையல் விழா அங்கே சிறப்பாக நடக்குது இதில் வந்து நாங்கள் வந்து மூலிகை நூறு விதமான மூலிகை இது பண்ணி ஒரு சீராளம் மாவை செஞ்சு கொடுக்குறோம் இப்போ திருச்செங்கட்டாங்குடியில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அறுக்கிறதோ மற்றதோ தெரியாது ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய புராணமாகவே நடந்து நல்லபடியாக எத்திரி பேர் வந்தாலும் அத்தனி பேருக்கு அந்த நாங்கள் பிரசாதம் கொடுக்குறோம் இந்த பிரசாதம் கொடுக்கறதை வாங்கி சாப்பிட்டா குழந்தை குழந்தை இல்லாதவங்க வந்து தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட்டு குழந்தை பிறந்திருக்கு எல்லாருக்குமே அமெரிக்கா வரைக்கும் வந்து போய் அங்கே அமெரிக்காவிலே குழந்த பிறந்திருக்கு அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை ஸ்தலம் இது அவங்கவுங்க குழந்தை இந்த பாக்கியம் இந்த வருஷம் குழந்தை பாக்கிட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா பத்து வருஷம் குழந்த பிறந்தால் அவங்க எடுத்துகிட்டு வந்து அதுக்கு இடைக்கடை காசு அவங்களால முடிஞ்ச என்ன இதுவோ அதை கொடுக்குறாங்க அரிசி பழம் காசு இதுவெல்லாம் கொடுக்குறாங்க அவ ஐயனுக்கு அதை வச்சு நாங்கள் அடுத்த வருஷம் வருஷம் திருவிழா நடத்திட்டு இருக்கிறோம் யாருக்கும் எல்லாமே ஒரு சிவத்துண்டாக தான் செஞ்சுட்டு இருக்கோம் யாரும் இதில் வந்து இது பண்ணல இது ரொம்ப பிரசித்த பெற்ற கோயில் ரொம்ப பிரசித்த பெற்ற திருவிழா ரொம்ப இது நம்பி வந்தவங்க யாருமே வந்து குழந்த பாக்கியம் இல்லாமல் போனதே கிடையாது எல்லாம் சந்தோஷமாக குழந்த பாக்கியத்தோடு போகிறாங்க யார் நம்பி வரலாம் நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் அமாவாசை அன்னைக்கு இந்த திருவிழா நடக்குது ரொம்ப விம வெகு விமர்சையாக நடக்குது நூறு விதமான மூலிகையை நாங்கள் வந்து கரெக்டான ரேஷியோவில் வந்து நாங்கள் வந்து கலக்குறோம் அதான் எல்லா இடத்துலையும் சிறுதொண்ட இது நடந்தாலும் எங்கள் இதில் வந்து கரெக்டாக நடக்குது அதனால் வந்து சாப்பிட்டவங்க யாருமே பெரியரே ஆனதே கிடையாது அதுதான் எங்களுக்கு முக்கியம் அதனால் எல்லோரும் வந்து யாராக இப்போ பலனிடையுமோ எல்லாரும் வந்து பலனடையலாம் திருவிழா முடிஞ்சும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நாங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கொடுக்குறோம் இந்த மருந்தை இது ஒரு அதனால் இது சிவத்தோட்டாக செய்கிறோம் இல்லை இப்போ ஒரு இது எதிர்பார்க்காம செய்கிறோம் அவர் அவர் நம்பி வந்தவங்க யாருமே இது இது நல்லபடியாக இருக்கிறாங்க கைவிடுறதில்லை நல்லபடியாக இருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் என் பேர் ராமனியம் ராமலிங்கம்